ஆமா.
பறந்து போயிடும்.
சுழவு தட்டு பறக்க வைத்தால் அந்த சுழவு தொண்ணூறு காதவழி பறக்குமா?
தொண்ணூறு கிலோமீட்டருக்கு போயிடும்.
பிடியாத பேய்களெல்லாம் பிடித்தடைப்பான் மாந்திரத்தினால். அப்பேற்பட்ட காளி புலையில் ஒரு நாள் தினத்திலே வெத்திலையிலே மையை தடவி மை போட்டு பார்த்தா. எதை பார்த்தா?
போட்டு தடை பார்க்க
ஆ, இப்படி தடவி பார்த்தார். அந்த மை போட்டு பார்க்கும் பொழுது என்ன தெரிகிறது? இந்த மாயாண்டி சுடலை காத்து வருகிறானே ஏழுகிறான திரவியம். இந்த திரவியத்தை மையிலே கண்டார்.
பாருகிற
இந்த சுடலை காவல் என்று அறியாத காளி புலையன் இந்த ஏழு கிடாரம் திரவியத்தை களவாட எண்ணுகிறார். களவாடுவதற்காக வெள்ளிக்கிழமை வருகிறார். வெள்ளிக்கிழமை சாமனடி சாமம் சைசாம நேரம் வருகின்ற நேரத்தில் அந்த மையானத்திலே மாண்ட பிணங்களை தின்று தின்று மாமூசை போட்டுக் கொண்டிருக்கிற நேரம் ஏழு கிடாரம் திரவியத்தை களவாடி சென்றான் காளி புலையன்.
ஆ.
இந்த மாயாண்டி சுடலை மையான காட்டிலே மாண்ட பிணங்களெல்லாம் தின்று கொண்டு திரவியத்தை